தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்க்கையில் கற்பாறையாய் இருக்கிற தெய்வமே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மாட்சிப்படுத்து. எங்களை பாதுகாக்கிற வலிமை மிகு கோட்டையாய் இருந்தீரே, கற்பாறையாய் இருந்தீரே. உமது பெயரின் பொருட்டு எங்களுக்கு வழிகாட்டி எங்களை ஆசீர்வதித்தீரே, நன்றி. உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன் என்று அதிகாலையில் எங்கள் வாழ்வை கொடுத்தோமே, எங்களை மீட்டுக்கொள்ள எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு உம்முடைய முகத்தின் ஒளியை வீச செய்து எங்களை ஆசீர்வதித்தீரே, நன்றி. அப்பா, நாங்கள் உம்முடைய அன்பினால் இரக்கத்தினால் பாதுகாக்கப்பட்டோமே, பராமரிக்கப்பட்டோமே, நன்றி. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் குடும்ப சூழ்நிலைகளையும் இந்த இரவிலே பாதுகாப்பீராக. அழியா உணவாகிய தெய்வம், வாழ்வு கொடுக்கிற தெய்வம், பசியையும் தாகத்தையும் எங்கள் வாழ்விலிருந்து குடும்பத்திலிருந்து நீக்குகிற தெய்வம், எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்துவீராக. நாங்கள் நிறைவடைவோமாக. எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் நிறைவை காண்பதாக. பரிசுத்தமான பிரசன்னம் இந்த இரவிலே எங்களுக்கு கிடைக்கப் பெறுவதாக. மன நிம்மதியோடு மன ஆறுதலோடு நாங்க உறங்கச் செய்வீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.